Hi friends, welcome to Shal Kitchens. இன்றைக்கி நம்ம முன்னாடியே பார்த்துருப்பீங்க, தமிழ்லையும் பார்த்துருப்பீங்க. அதை வச்சு தான் நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஷ்ஷை பண்ண போகிறோம். அது என்ன டிஷ் என்பதை வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஏன் வீடியோவை நீங்கள் மறக்காமல் பார்ப்பீங்க. வாங்க வியூவர்ஸ், நிறைய டிப்ஸுகளோட நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபிகளோட நம்ம போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம்.
மைசூர் தால் ஒரு கைப்பிடி, இது வந்து பைத்தம்பருப்பு ஒரு கைப்பிடி, கடலப்பருப்பு ஒரு கைப்பிடி, துவரம்பருப்பு இது ஒரு கைப்பிடி. இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு கலவை பருப்பு சாம்பார் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ண போகிறதுன்றத நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இதை வந்து கழுவி ஒரு 20 நிமிஷம் ஊற வைக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பருப்பை கழுவி எடுத்துக்கிறேன். ஒரு 20 நிமிஷம் ஊற வைக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊறட்டும்.
இங்கே பாருங்கள், பருப்பு நல்லா ஊறிடுச்சு. அதே தண்ணியோட ஊற்றி நான் ஒரு குக்கரில் சேர்த்துட்ருக்கேன். கீழே அடுப்பும் பற்ற வச்சுருக்கேன். இது கூட நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி பூண்டு, இது கூடவே ஒரு அரை தேக்கரண்டி பெருங்காயம், அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதோடவே ஒரு ஸ்பூன் நெய். ஃபஸ்ட்டு இந்த பருப்பை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இதில் வந்து வெங்காயம், ஒரு வெங்காயம், ஒரு கைப்பிடி பூண்டு, மஞ்சத்தூள், பெருங்காயம், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு விசில் வரட்டும். 4 இல்லைன்னா 5 விசில் வரட்டும். இப்போ பாருங்கள், ஒரு மூடி போட்டு கரெக்டாக 5லேருந்து 4 விசில் வரட்டும். ரிலீஸ் ஆன பிறகு தாளிக்கலாம். பாருங்கள், நல்லா ரிலீஸ் வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதும். இதை வந்து எட்டை எடுத்து வச்சிடலாம். வேற ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் வந்து ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் போதுமான அளவு எண்ணெய் எடுத்திருக்கேன். இதுக்கு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக வெந்தயம். கடுகு, சீரகம், வெந்தயம் தாளிச்சிட்டு மிச்சம் இருக்கிற இந்த பூண்டையும் ஒன்று குத்தலாக இடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இப்போ பாருங்கள், நல்லா கடுகு பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான பொருட்களை சொல்லிடுறேன். 2 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், கொஞ்சம் 2 தக்காளி, 3 பச்சை மிளகாய். இப்போது வெங்காயத்தை சேர்த்துடலாம். அது கூடவே இடித்து வச்ச 10 பல்லு பூண்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எப்பயும் போல் வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு சிட்டிகை உப்பு கையில் தான் சேர்க்கணும். உப்பு போட்டு நல்லா ப்ரௌனிஷ் கலராக வரட்டும். ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கி வருதுன்னு இருக்கிற சமயத்திலேயே நம்ம வந்து இப்போது காஞ்ச மிளகா ஒரு 2 காஞ்ச மிளகா பிச்சு போட்டுடலாம். இது கூடவே கீறி வச்ச பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஒருக்கா கிண்டி விட்டுடலாம். இப்போது ஓரளவுக்கு நல்லா வந்து வதங்கி வந்திருக்கிற பக்குவம் வந்திருக்கு. இந்த சமயத்தில் தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. என்னடா வாய்ஸ் எப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் தொண்டை கட்டி இருக்கு, த்ரோட் இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆயிருக்கு, அதனால அந்த மாதிரி இருக்குது. அதனால தான் நேற்று நான் வந்து வீடியோ போடவே இல்லை. கொஞ்சம் 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துட்டு ஒருக்கா கிண்டி விட்டுடலாம். அந்த பச்சை வாசனை ரெண்டுமே போட்டோம், பெருங்காயம் மறுபடியும் மஞ்சத்தூளில் இருக்கிற பச்சை வாசம் போட்டோம். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1லேருந்து 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு அந்த பீர்க்கங்காவை நான் கழுவி வெட்ட எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். நிறைய பேர் பீர்க்கங்காய் சேர்த்தா கூட சாம்பாரில் சாப்பிட மாட்டாங்க. அப்படியேப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க.
ஆனால் வந்து இந்த டிஷ்ஷு செய்யும்போது பீர்க்கங்காய் வந்து நல்லா எழசாக பார்த்து எடுத்துக்கணும், அதுதான் முக்கியம். இளம் பீர்க்கங்காவாக பார்த்து எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இலசை போட்டுறீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பீர்க்கங்காய் பிடிக்காத யாருமே இருக்க மாட்டாங்க, ஒரு சில பேருக்கு பிடிக்காது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து கீழே கமெண்ட் பாக்ஸில் எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இன்னும் இந்த பீர்க்கங்காயில் இன்னும் என்னென்ன டிஷ்ஷு செய்யலான்றதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் அதை வந்து உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த பீர்க்கங்காய்க்கு தேவையான அளவு இப்போவே சேர்த்துடலாம். குழம்புக்கும் பீர்க்கங்காய்க்கும் தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு பக்கம் கிண்டி கிண்டி விட்டுட்டு அனலை வந்து சிம் பண்ணிடலாம். நம்ம அனலை சிம் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது பாருங்க, ஒரு மூடி போட்டு அனலை சிம் பண்ணிடலாம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு வந்து நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு இந்த காயும் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம வந்து இந்த பருப்பு அனலை வந்து சிம் பண்ணிடலாம். நான் வந்து ஏன்னாக்கா இந்த நீங்கள் என்னடா சேஞ்ச் ஆயிருக்கேன்னு நினைப்பீங்க. ஆமாங்க, சடன்லி கேஸ் காலி ஆயிடுச்சு. அதனால் வந்து நான் வந்து இண்டக்ஷனில் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது ஒரு மேஷர் வச்சு நல்லா இப்படி மசிச்சு எடுத்துக்கலாம். இதை நான் மசிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா இந்த மாதிரி மசிச்சு நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன் நான் இதை. இப்போ பாருங்கள், நல்லா மசிச்சுட்டு எந்த அளவுக்கு வந்து இது வந்து நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ வந்து இந்த தாளிப்பில் வந்து கொட்டிடலாம். நல்லா ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கெட்டியாக வேணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வந்து இதுவே போதும், தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. இப்படியே வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இது வந்து ரைத்தா ஒன்று எப்படி வெஜிடபிள் ரைஸு, சப்பாத்தி, தோசை, இட்லி இந்த மாதிரி டிஃபன் ஐட்டமுக்கும் பொருந்தும். அதே மாதிரி சாதத்துக்கும் வந்து அருமையாக இருக்கும். போதுமான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி விடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த குக்கரை வந்து கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி எடுக்கலாம். இந்த குக்கர் தண்ணியை வந்து சேர்த்துட்றேன். நல்லா நிதானமாக மிக்ஸ் பண்ணுங்க.
இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் கலவை பருப்பு பீர்க்கங்காய் சாம்பார். பருப்பு போட்டோம், 4 வகை பருப்பு போட்டிருக்கோம். கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, மைசூர் தால், அதுக்கப்புறம் துவரம்பருப்பு. இந்த 4 வகை பருப்பு போட்டு நம்ம பீர்க்கங்காய் சாம்பார் செஞ்சுருக்கோம். இது நல்லா கொதி வந்த பிறகு நம்ம இறக்கிட்டு சர்விங் போர்டில் சர்வ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. நான் சிம்மை கொஞ்சமாக அனல் கம்மி பண்ணி வச்சுருக்கேன். இறக்குற ஸ்டேஜு. இறக்கும்போது கொஞ்சமாக கொத்தமல்லி. இப்போது கடைசியாக இறக்கும்போது ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் வந்து நெய் போட்டுக்கலாம். இவ்வளோதாங்க இந்த டிஷ்ஷு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி பாருங்கள். கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வேறு ஒரு டிஷ்ஷோவில் மீண்டும் சந்திக்கலாம். பாய்.